ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நெல்லிக்காய் வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். நெல்லிக்காயில் வந்து நான் பெரிய நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன். இப்போ பெரிய நெல்லிக்காய் வாங்கி இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே விதையெல்லாம் இப்படி எடுத்துகிட்டு தனித்தனியாக வந்துடும். இந்த மாதிரி விரிசல் விட்டு வந்துடும். நம்ம கையிலே கூட பிச்சு எடுத்துக்கலாம். இந்த கத்தி வச்சு கட் பண்ணணுன்ற கட்டாயம்லாம் இருக்காது. அதுவே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த டிஷ்ஷு செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும்போது அதனோட சத்து எதுவுமே போயிடாது. அதனால் நம்ம இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு இது வந்து பெரிய நெல்லிக்காயில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. விட்டமின் சி லெவலு எல்லாமே இதில் எல்லா சத்துமே நிறைய இருக்குது. கண்ணுக்கு, முடிக்கு, பெண்களுக்கு, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே சுகரு, ப்ரெஷரு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வெறும் கடுகும் வெந்தயமும் மட்டும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நான் வெறுஞ்சட்டியில் வறுத்துட்டு அந்த பொடியை வந்து ஆற வச்சு பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வச்சுருந்த நெல்லிக்காயை மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகும் கால் ஸ்பூன் வெந்தயமும் நம்ம போட்டால் போதும். ஏன்னா நம்ம வெந்தயமும் கடுகு பொடியும் நம்ம போடுறோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அது மாதிரி ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அந்த அரைச்ச நெல்லிக்காயை வந்து இதில் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்க விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கணும். ஏன்னா நம்ம அடுப்பை வேகமாக வச்சோம் அப்படின்னா கீழே உள்ளதெல்லாம் கரிஞ்சு போன மாதிரி போயிடும். அந்த மாதிரி போயிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். இதை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். மிளகாத்தூள் நம்ம நல்லா கால் கிலோ அளவு எடுத்துருக்கோமா, தாராளமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீட்டில் வச்ச மிளகாத்தூள் தானே, அதனால் நான் கூடவே 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கடையில் வாங்குகிறோம் ஆச்சி இந்த மாதிரி வாங்கும்போது பார்க்க கலராகவும் இருக்கும். ஆனால் அது ரொம்ப காரமாகவும் இருக்கும். நம்ம இது வீட்டில் அரைக்கிறது வந்து நம்ம பழசு புதுசு ரெண்டும் கலந்து அரைப்போம் அப்படிங்கிறதுனால காரம் ரொம்ப இருக்காது. தாராளமாக நீங்கள் 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா இதில் உள்ள அந்த துவர்ப்பு, புளிப்பு எல்லாமே நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு தான் இந்த நம்ம இந்த காரம் போடுறோம். அதனால் அது நம்ம கொஞ்சம் கூடுதலாக போட்டாலும் காரமாக இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிடவும் நல்லாவும் இருக்கும். அவ்வளோதான். அதை போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவைப்பட்டால் இடையில இடையில எண்ணெய் சேர்த்துக்கணும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். வேறு எந்த எண்ணெயிலும் செய்யாதீங்க. செஞ்சால் இந்த தொக்கும் நல்லாவும் இருக்காது. இந்த தொக்குன்னு நம்ம சொல்லலாம், ஊறுகாயின்னு கூட நம்ம சொல்லலாம். எப்படி சொன்னாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நல்லெண்ணெய் சேர்க்கலை அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்காது. நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பவுடர் சால்ட்டே போட்டிருக்கேன் நான். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது கூட நம்ம உப்பு போட்டு சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம். நான் அப்படி அரைக்காதனால தனியாக டேபிள் சால்ட் போட்டிருக்கேன்.
தேவையான அளவு உப்பு, உரப்பு எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு கல் தூக்கலாகவே இருந்தாலே நல்லா தான் இருக்கும். ஏன்னா அது வந்து தொக்கு ஊறுகாய்ன்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ ஊறுகாய்க்கெலாம் ஒரு உப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். இது வந்து நம்ம சாம்பார் சாதத்துக்கோ இல்லை ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தையும் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிடலாம். இதே தொக்கு போட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த பேஸ்ட்டு, இந்த நெல்லிக்காய் தொக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு போட்டு நம்ம தேவையான அளவு சாதம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நெல்லிக்காய் சாதம் மாதிரி வெரைட்டி சாதம் மாதிரி நம்ம சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதுக்கு சைடிஷ் தனியாக வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம். இது எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். அது நல்லா கொஞ்சம் நேரம் 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம கடுகு பொடி, வெந்தய பொடி நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கணும். கடைசியாக இறக்க போகும்போது சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா வாசமாகவும் மணமாகவும் இருக்கும். எண்ணெய் பத்து பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். அப்போ தான் அது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு கூட நம்ம பீங்காஞ்சாடியிலையோ கண்ணாடி பாத்திரத்துலையோ போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எப்போ எப்போ நம்மளுக்கு சைடிஷ் இல்லை அப்படிங்கிறப்ப இதை எடுத்து சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்குமே வெரைட்டி ரைஸாகவும் செஞ்சு சாப்பிடவும் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் சின்ன பெரிய நெல்லிக்காய் வாங்கி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தினமும் ஒரு ஸ்பூன் நம்ம சாப்பிடவும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். சைடிஷாக நம்ம தயிர் சாதத்துக்கு மட்டும் ஒரு அரை ஸ்பூன் கூட வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் இல்லையா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.